கரூர்ல விஜய்க்கு எதிரான பல சதிகள் நடந்துட்டு இருக்கு. சிபிஐ தெளிவா இதெல்லாம் பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு நீதிபதிகளுக்கு லெட்டர்ஸ்லாம் எழுதிட்டு இருக்காங்க, நிறைய கொடுத்துட்டு இருக்காங்க, மெயில் சென்ட் பண்ணிட்டு இருக்காங்க. முக்கியமா ஒரு குழி, அது யார் தோண்டினாங்கன்ற மாதிரி பல விஷயங்கள் நடக்குது. இதுல கூடுதலா அண்ணாமலை அவர்களை பாண்டே இப்படி எல்லாம் பேசிட்டாரே, அவர் எப்படி எப்படி எல்லாம் சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆதரவாளர்கள் கொதிச்சு எழுந்துட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் தொகுப்பா உண்மையாவே அங்க என்ன நடக்குது, கரூர்ல இப்ப நடந்துட்டு இருக்கிற சம்பவங்களால திமுகவுக்கோ இல்ல தமிழக வெற்றி கழகத்துக்கோ ஒரு பெரிய அளவுல பாதிப்பு கிடைக்குமா, என்னதான் நடக்கும் அப்படிங்கறத பத்தி ஃபுல்லா பேசுவோம். அனைவருக்கும் வணக்கம். நீங்க பாத்துட்டு இருக்கிறது KALKANDU NEWS and நான் Deepika. கரூர்ல நாற்பத்தி ஒரு உயிரிழப்பு அப்படிங்கிறது சின்ன விஷயம் கிடையாது. சோ இது வந்து சிபிஐக்கு மாற்றப்படணும் அப்படிங்கிறது பல பேருனுடைய ஒரு பெரிய ஆசையா இருந்தது. இது எல்லா கட்சிகளுக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, எல்லாருக்கும் பொருந்துமான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. சோ இந்த சிபிஐ என்கொயரி அப்படிங்கிறது ஒரு டீமா வந்து என்ன பண்றாங்க, கரூர்ல இறங்குறாங்க. அவங்களுடைய செயல்பாடுகள், அவங்களுடைய வே ஆஃப் இன்டெலிஜென்ஸ் அப்படிங்கிறதுலாம் வேற மாதிரி அங்க நடத்தப்பட்டுட்டு இருக்கு. அண்ட் கிட்டத்தட்ட இது கிடைச்சிருச்சு, அது கிடைச்சிருச்சு. இதுல வந்து நடுவுல தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்த நபர்கள் தான் இதுல வந்து குற்றம் சாட்டப்பட்டவர்கள். இப்ப வந்து சிபிஐ வந்து நீதிபதிக்கு ஒரு லெட்டர் கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டுலாம் ஒரு புரளி. அது வந்து அவங்க கொடுக்கறது என்ன பண்ணுவாங்க, சீல் பண்ணி ஃபுல்லா சீல் பண்ணி தான் எடுத்துட்டு போயிட்டு நீதிபதிகள் கிட்ட கொடுப்பாங்க. அதை என்ன திறந்து அதுக்குள்ளவே நியூஸ் எல்லாம் வந்துருச்சுன்ற மாதிரியும் பல செய்திகள் நம்மளால பார்க்க முடிஞ்சிச்சு. இதுல இப்போ சிபிஐ என்ன பண்றாங்க அப்படின்னா, சீஃபா இருக்கிற நீதிபதி அவர்கள் அஜய் ரஸ்தோகி அவர்களுக்கு கொண்டு போயிட்டு இதை கொடுத்துடுறாங்களாம். இந்த லெட்டர்ல அவங்க என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, கரூர்ல உண்மையாவே சதி திட்டங்கள் அப்படிங்கிறது நடந்திருக்கிறதுக்கான பல வாய்ப்புகள் இருக்கு. இப்ப கேமராஸை வச்சு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு நாட்களாவே அங்க வேவு பார்த்துட்டு இருக்காங்க. உண்மையாவே அங்க என்ன கள நிலவரம் என்ன, அங்க என்ன நடந்துட்டு இருக்கு, யாரு போறாங்க, யாரு வராங்க, யாரு தவறுதலான ஆக்டிவிட்டிஸ் பண்றாங்கன்றத ஃபுல்லா கண்காணிச்சுட்டு இருக்காங்க. இதுல ஒரே ஒரு விஷயம் தான், வேலுசாமிபுரத்துல ஒரே ஒரு ஸ்ட்ரீட் தான் உங்களுக்கு அப்படின்னு சொல்லி கொடுக்கும் சூழ்நிலையில அது சேஃப்டியான பிளேசஸா அப்படின்னு பார்க்க வேண்டிய பொறுப்பு, பிரதான பொறுப்பு யார்கிட்ட இருக்கு? அந்த இடத்துல ஒரு குழி, ஒரு பள்ளம், ஒரு குழி அப்படிங்கிறது இருக்கு. இது ஒரு இருபத்தஞ்சாயிரம் நபர்கள் கூட கூடிய இடம் அப்படின்னு சொல்லி அப்ராக்ஸா போலீஸ் சொல்றாங்கல்ல, அப்ராக்ஸா இவ்வளவு பேர் வருவாங்கன்னு. அப்போ அந்த பள்ளத்தை குதிச்சு குதிச்சு போவாங்களா? அவ்வளவு கூட்டத்துல நடந்து வந்துகிட்டே இருக்கிறோம், டப்புன்னு ஒண்ணு இருக்குன்னா டப்புக்குன்னு விழுறது, அதெல்லாம் வந்து சாதாரணமா இருக்கிறது தான். அதுவும் அவ்வளவு நபர்கள் இருக்கக்கூடிய இடத்துல அப்படி வச்சிருந்திருக்கலாமா? அந்த ஆய்வுல அவங்க செக் பண்ணிருக்கணுமா இல்லையான்னு பல கேள்விகள் அங்க வருமா வராதா? வரும். ஃபர்ஸ்ட் பாயிண்ட், அந்த குழி அப்படின்னு தோன்றிருக்காங்களா, இல்ல உண்மையாவே தோண்டப்பட்டதா, இல்ல ஆல்ரெடில இருந்து இருந்துச்சா இல்லையா? எப்படி பார்த்தாலும் அது கேஸ் தான் இல்லையா? அதை மூடணும் அப்படிங்கிறது தெரியாதா? அரசு பார்க்கணுமா இல்லையா? தமிழக வெற்றி கழகம் சார்பில் உங்களுடைய நிர்வாகிகளும் அதை செக் பண்ணிருக்கணுமா இல்லையா?
ஆனா அரசு தானே இதை முக்கியமா பார்த்திருக்கணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. சோ இதன் மூலமா இது வந்து மேபி இந்த குழி வந்து ஒரு சதியா கூட இருக்கலாம். ஏன்னா அந்த குழிவுல நிறைய பேர் விழுந்து, அந்த குழிவுல திரும்ப திரும்ப விழுந்து அதுல நிறைய பேர் இறந்தாங்க, அவங்கள நசுக்கினாங்க, கழுத்துல மிதிச்சாங்க, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அந்த குழியால பேசப்பட்டுட்டு இருக்குல்ல, ஒரு சதியாவே கூட இருக்கலாமோ அப்படிங்கிறது சிபிஐ நம்ம அஜய் ரஸ்தோகி அவர்களுக்கு சொன்னதாக சொல்லப்பட்டதாக ஒரு தகவல்கள் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்த கட்டமா இது கூட போஸ்ட்மார்டம் அப்படிங்கிறது முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வராரு அப்படிங்கிறதுனால ராத்திரியோட ராத்திரியா நாற்பத்தி ஒரு பாடிக்கும் எப்படி பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு கேள்வியோட அவ்வளவு இது வச்சிருந்தீங்களா, அவ்வளவு டேபிள்ஸ் வச்சிருந்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு விவாதங்கள் சட்டசபையில கூட நடந்துட்டு இருந்தது. ஒருத்தவங்க அஞ்சுங்கிறாங்க, இன்னொருத்தவங்க ஒரு சம்மந்தமே இல்லாத ஒரு அமைச்சர் எட்டுங்கிறாரு, முதலமைச்சர் வந்து அஞ்சு, அந்த மாதிரி மாத்தி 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 அந்த இதெல்லாம் வச்சு நாங்க பண்ணோம் அப்படிங்கிறது வேற மாதிரி போயிட்டு இருக்கு. மருத்துவ குழு திடீர்னு எப்படி இவ்வளோ பேரு எங்க இருந்து வந்தாங்க, இதெல்லாம் செட்டப்பா இல்ல ப்ரீ பிளானா அவங்களுக்கு வந்து கூப்பிட்டு வந்திருக்காங்களா அப்படிங்கிற என்கொயரிஸும் இப்போ சிபிஐ பேசிட்டு இருக்காங்க. Because அவங்க பேசின கால் ரெக்கார்டர்ஸை ட்ராக் பண்ணுவாங்க, அவங்களுக்கு மெசேஜா போயிருந்தது அப்படின்னா அதை ட்ராக் பண்ணுவாங்க, இவங்களுக்கு முன்னாடியே கூப்பிட்டுட்டாங்களா அப்படிங்கிறதுல இருந்து எல்லாமே நம்மளுக்கு தெரிய வந்துரும்ல. ஃபைனலா பக்கத்துல இருந்தவங்களெல்லாம் நாங்க கூப்பிட்டோம்னு சொல்றாங்க. அண்ட் இதுல அமைச்சர் மேலதான் முழுக்க முழுக்க ஏதாவது வாய்ப்புகள் இருக்கு, அமைச்சர் இந்த சென்ஸ் எக்ஸ் அமைச்சர் அவர் மேல சான்சஸ் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு செந்தில் பாலாஜி அவர்களை மோஸ்ட்லி இதுல இழுத்துட்டு இருக்காங்கல்ல. என்ன காரணம், கரூர் இவரை பத்தி சம்பந்தப்பட்டு இவர் சொன்ன ஆட்கள் யாராவது இருப்பாங்களா இல்லையா, இவங்களுடைய வாய்ப்புகள் ஏதாவது இருக்கா, இல்ல உள்ள இருக்கிற பர்சன்ஸ் செப்பலை தூக்கி போட்டவங்க யாரு என்னன்றது ஃபுல் அண்ட் ஃபுல் செக் பண்ணிட்டு இருக்காங்க. இதுல குழி வந்து ஒரு பெரிய ஆதாரமா இருக்கு அப்படின்னும் சொல்லப்பட்டுட்டு இருக்கு. இதுல புதுசா ராம்குமார் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நபர், இவர்தான் தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்த நபர், இவர் தான் இந்த பள்ளம் நோண்டினதுல இருந்து ஆரம்பிச்சு இவருக்கு எல்லாமே தெரியும், வேணும்னு திமுக பக்கம் இந்த விஷயத்தை திருப்பணும் அப்படின்னு சொல்லி அவர் பண்ண பிளானா தான் இருக்கும். இது ஆதவ் அர்ஜுனா அவர்களோட இயக்கத்துல நடக்குது. லைக் அவர் வந்து வாய்ஸ் ஆஃப் காமன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கம்பெனிஸ் வச்சிருக்கிறாருல்ல, அந்த நிறுவனத்தின் மூலமா இவங்க செட் பண்ணப்பட்ட ஆள் அவரு, நம்ம மேல வந்து திருப்பி விடுறதுக்காக அவங்க பண்ற பிளான் இது அப்படிங்கிற மாதிரி பல தரப்புல பேசிட்டு இருக்காங்களாம். இது என்னையா இது புதுசா இருக்கே, யாருதான்ப்பா அவருன்னு பார்த்தா அவரு ஒண்ணுமே கிடையாதான், நான் சென்னையில வேலை பாக்குறாருங்க அவரு, இங்கெல்லாம் கிடையவே கிடையாது, எப்பயாவது வருவாரு போவாரு அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இருக்கிற நபரை பெரிய குற்றவாளி லெவல்ல வந்து ஒரு ஃப்ரேம் பண்ணிருக்காங்க திமுக அப்படின்ற அளவுக்கு பேசிட்டு இருக்காங்களாம். சோ இப்ப நடக்கிற விஷயம் கரூர்ல ஒரு ஆதாரமா இருக்கிறது அந்த பள்ளம். அந்த பள்ளம் உண்மையாவே தோண்டப்பட்டுச்சா இல்ல ரொம்ப நாளாவே இருக்கா அப்படிங்கிறதும் சிசிடிவி ஃபுட்டேஜஸ்ல எல்லாம் தெளிவா சிபிஐ பாக்குறாங்களா. ஆனாலும் இது எங்களுக்கு நம்பிக்கையின் பேர்ல இல்ல, இதெல்லாம் ஒரு தவறுதலா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சிபிஐ சொல்றாங்களாமா. இது கூட அண்ணாமலை அவர்களுக்கும் பாண்டேக்கும் என்ன விதமான வாக்குவாதம், என்ன சண்டை முத்துதே அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு என்ன நிகழுது அப்படின்னு கேட்டீங்கன்னா இதுதான் நம்ம யோசிக்கணும்.
ஸோ யோசிச்சு பாருங்க, அண்ணாமலை செவனேன்ட்டு அவர் பாட்டுக்கு ஒரு வேலையை பார்த்துட்டு இருக்காப்ல. அவர் சொன்னது அந்த பிரஸ் மீட்டு ஃபயர் ஆகி அங்கங்க வெடிக்குது. நான் என்னமோ சொல்றேன், சும்மாவும் இருக்க மாட்டேங்கன்ற அளவுக்கு தான் இருக்கு. ஸோ இது பாண்டே லெவல் போகுது. பாண்டே வந்து லாஸ்ட் டைம் வந்து மாட்டிருந்தார் ஒரு விஷயத்துல, பிஜேபிக்கு ஃபேவரிசம் அவர் பண்ணல. ஆஹ் இப்ப வந்து அதிமுக கூட்டணிக்குள்ள வந்தா நூத்தி இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில நூத்தி முப்பத்தி நாலு தொகுதி அதிமுக, இதுல ஐம்பது தமிழக வெற்றி கழக கழகம் பிஜேபிக்கு, தேமுதிகக்கு, பாமகக்கு பிரிச்சு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னது ஒரு பெரிய குற்றச்சாட்டா போச்சு. நிறைய பேர் திட்டினாங்க, பண்ணாங்க, இதெல்லாம் போச்சு. திரும்பவும் என்ன பண்றாரு அப்படின்னா, அண்ணாமலை இப்ப சொல்லியிருந்தாரு பாத்தீங்களா, அதிமுகவுல என்னை இன்னைக்கும் நிறைய பேர் திட்டுறாங்க, என்னை இன்னைக்கும் நிறைய பேர் பேசுறாங்க, நான் திரும்ப பேசுறதுக்கு எனக்கு எவ்வளவு நேரம் ஆயிரும், ரெண்டு நிமிஷம் போதும்ல. ஆனா அமித்ஷா அவர்களுடைய வார்த்தைக்கு, நான் கொடுத்த வாக்குக்கு கட்டுப்பட்டு பேசாம அமைதியா இருக்கிறேன். நான் பேசினேன் அப்படின்னா நல்லா இருக்காது, பட் பேச வேண்டிய டைம் வரும், நான் அப்ப கண்டிப்பா பேசுவேன், பேசும்போது பேசுவேனா அப்ப இருக்குது அவங்களுக்குலாம் அப்படிங்கிற மாதிரி தான் அவர் சொல்லியிருந்தாரு. இந்த விஷயத்த பாண்டிய அவர்கள் எடுத்துட்டு வந்து என்ன பேசியிருந்தாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அண்ணாமலை அவர்கள் சொன்ன வார்த்தை என்ன சார், நீங்க எப்படி சார் பாக்குறீங்க அப்படின்னு சொல்லி வரும்போது, அவரு வந்து பெருசா அந்த மாநில தலைவர் அப்படிங்கிற பதவிக்கு அப்புறமா யாரும் அதிமுகவினர் அந்த அளவுல பேசுற மாதிரி எனக்கு ஒன்றும் தெரியல, நான் வந்து கேள்விப்படல, அவங்க ஒன்றும் அப்படிலாம் திட்டுற மாதிரிலாம் எனக்கு ஒன்றும் தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை சொல்லியிருந்தாரு. பட் அண்ணாமலைக்கு எதிராக எவ்வளவு பேர் சதி செய்யறாங்க, எப்படி எல்லாம் பேசிட்டு இருக்காங்க, அவர் கூடவே இருந்து என்னெல்லாம் பண்றாங்கன்றதை நம்ம பார்த்துட்டு தானே இருக்கோம். ஒரு இடத்த வாங்கினாரு, அது பொறுக்கலையா சாமி உங்களுக்குலான்ற அளவுக்கு மாரிதாஸ் ஆகட்டும், அதிமுகவை சார்ந்த நிறைய நபர்கள் ஆகட்டும், அடுத்து கல்யாணராமன் ஆகட்டும், இவங்கெல்லாம் வந்து பிஜேபியிலே இருக்கிறாங்க, பட் யாருக்கு வேலை செய்யறாங்கன்னு தெரியலையேன்ற அளவுக்கு இவங்கெல்லாம் எப்படி பேசுறாங்க, ஊழல் குற்றச்சாட்டை வைக்கிறாங்க, இவர் வேணும்னு அப்படி பண்ணிட்டாரு இப்படி பண்ணிட்டாருன்னு பேசுனாங்கன்னு பார்த்தோம். இன்ஃபேக்ட் அதிமுகவுல ஒரு முக்கிய பொறுப்புலதான் இருக்கிற காயத்ரி ரகுராமன் அவர்கள் எப்படியெல்லாம் வந்து இவரை திட்டுறாங்க அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்திருக்கோம். இடம் வாங்கின வழக்குல ஆமாங்க ஆமாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க ஒருத்தவங்க திட்டும் போதும் இவங்க கூட நின்று கைத்தட்டி ஆமா ஆமான்னு சொன்னவங்க தான் காயத்ரி ரகுராமன். இவ்வளவு பேரும் திட்டுறாங்க, பேசுறாங்க. இப்ப ஈவன் வந்து செங்கோட்டையன் அவர்கள், டிடிவி தினகரன், ஓபிஎஸ் இவங்க மூணு பேரும் சேர்ந்துட்டாங்க, இதுக்கு காரணமே அண்ணாமலை தான் அப்படின்னு சொல்றாங்கல்ல. இதெல்லாம் எங்க இருந்து வரக்கூடிய நியூஸா இருக்கும்? இது இவங்க மூணு பேரும் சேர்றாங்கன்னா யாருக்கு ஹாப்பியா இருக்கும்? திமுகவுக்கா அதிமுகவுக்கா? ஆப்வியஸா திமுகவுக்கு ஹாப்பியா தான் இருக்கும். அவங்க இவரை பத்தி குற்றமா பேச போறாங்களா அண்ணாமலை பத்தினா? கிடையாது. இபிஎஸ்க்கும் அண்ணாமலைக்கும் ஏணி வச்சாலும் எட்டாத அளவுக்கு ஒரு மோசமான பொருத்தம். ரெண்டு பேருக்குமே பிடிக்காது. இவருக்கு அவரை பிடிக்காது, அவருக்கு இவரை பிடிக்காது. நான் கொம்முன்னு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் இருக்கிறாரு அண்ணாமலை. ஆனா சும்மா சும்மா போய் சீனிட்டு இருந்தா எப்படிங்கிறது இருக்கும்ல. சோ அண்ணாமலை அவர்களை பத்தி இவ இப்ப இவருமே இபிஎஸ்மே வந்து பொத்தாமதுமா நிறைய விஷயங்கள் பேசுவாரு. யார் எப்படி வேணா பேசுவாங்க அதுக்கெல்லாம் அப்படின்னு சொல்லுவாரு. இவரு சில டைம் டென்ஷன் ஆயிட்டு பிரஸ் மீட்டே கொடுக்க மாட்டாரு அண்ணாமலை. கடுப்பாயிட்டு என்னால முடியலடான்ற மாதிரி அவர் இருப்பாரு.
ஒரு பக்கம் வந்து ஆட்சி அதிகாரத்துல பங்கு இருக்கு, எங்க அமித்ஷா சொன்னதான் நான் கேட்பேன்னு இவர் சொன்ன உடனே இங்க பொழந்து கட்டிக்கிட்டு அடிக்க ஆரம்பிச்சுட்டாங்க அதிமுக காரங்க. யாரு வேணா எப்படி வேணா பேசுவாங்க, அதெல்லாம் கிடையாது, நாங்க ஆட்சி அதிகாரம் தான் அப்படின்னு. திரும்ப அமித்ஷா கூப்பிட்டு, தம்பி கொஞ்சம் பேசாம இருப்பா, கொஞ்சம் பாத்துக்கோப்பா, நம்ம முக்கியம்ப்பா நம்மளுக்கு இது அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் அண்ணாமலைக்கு வேற வழி இல்லாம அதுக்கும் அந்த வார்த்தையை சொல்லியிருந்தாரு. சில நேரத்தில் சில நேரங்களில் மனசாட்சிக்கு விரோதமான வார்த்தைகளை பேச வேண்டிய கட்டாயத்துல நான் இருக்கேன், என் மனசுல இருந்துதான் வருது, என்னோட மைண்ட் ஒண்ணு சொல்லும், என் மனசுல வாய் ஒண்ணு சொல்லும், அதுக்கு காரணமும் மேலிடம் தான், தலைமை முடிவு பண்றதை நான் சொல்லணும், ஒரு தொண்டனா கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கும் ஒரு கிரிட்டரியா செட் பண்ணியிருந்தாரு. ஸோ இதெல்லாம் வச்சு பாண்டேவை வெளுத்து விட்டுட்டு இருக்காங்க. அவரை பேசல திட்டலன்னு உங்களுக்கு தெரியுமா, எவ்வளவு நடக்குதுங்க உள்ள, தெரிஞ்சு தெரியாம ஏங்க இப்படி பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க பிஜேபி சப்போர்ட்டருங்கிற ஒரு ஃப்ரேம் உங்களுக்கு இருக்கு, பட் அண்ணாமலையை பத்தி நீங்க திட்டலன்னு நீங்க எப்படி மனசு வந்து சொல்லுவீங்கன்றதுதான் பாண்டே அவர்களை டேக் பண்ணி நிறைய பேர் திட்டிட்டு இருக்காங்க. என்ன நடக்குது, நெக்ஸ்ட் சம்பவம் என்ன, எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறதெல்லாம் டோட்டலா பேசுவோம். அண்ட் நிகழ்கால நிகழ்வுகள் ஒன்னொன்னு உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங் this video. Bye.